வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. திருமா அவர்களுக்கு சோதனை மேல் சோதனை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சமூக ஊடகங்களில் இன்னைக்கு அந்த கட்சியை பற்றியும் அதன் தலைவரை பற்றியும் பல பேர் பல விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காங்க. தொடர்ந்து நம்ம சொல்ற மாதிரி நாகரிகமான விமர்சனம் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் யாரும் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த ராஜீவ்காந்தி அவர்கள் அந்த காரு மோதினது, அதுக்கப்புறம் திருமா அவர்கள் பேசினது, இதெல்லாம் நிறைய பேசிட்டோம். வழக்கறிஞர்கள் திருமாவுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம். இந்த இடத்துல திருமா அவர்கள் தான் தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல உங்க விஷயத்தை சொல்லுங்க. தொடர்ந்து தமிழகம் முழுக்க வந்து விசிகா கட்சியினர் அப்படிங்கிறவங்க ஒருத்தர் மேல இன்னைக்கு பொதுமக்கள் மத்தியில என்னங்க இது ரொம்ப அதாவது எல்லாத்தையும் மிரட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு இமேஜ் வந்திருக்குது. இது உண்மையா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன் இதை நம்ம சொல்றோம்னா, அவர் இப்போ ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்த திருமா அவர்கள் அவர் முதலமைச்சராகவே தகுதி உள்ள ஒருவர் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் சமீப காலமாக அவருடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு முட்டு கொடுக்கறது மட்டுமே அவருடைய வேலையாக இருந்துட்டு இருக்காரு. தமிழ்நாட்டில் எந்த ஒரு தலைவரும் காரில் வரும்போது இந்த மாதிரி ஒரு மோதி அவரே இறங்கி ஆளுங்களெல்லாம் நிறைய பேர் அவர் இன்னொருத்தர் ஒரு ஒரு ஒரே ஒரு ஆளை இவ்வளோ பேர் சேர்ந்து அடித்து அவர் பார் கவுன்சிலில் உள்ளே போகும்போது போலீஸ் முன்னாடி அடித்தது, இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஏர்போர்ட் மூர்த்திங்கிற ஒருத்தரை கமிஷன் ஆஃபீஸ் முன்னாடியே வச்சு அடித்தாங்க. அப்போ என்னங்க அது, யாருக்குமே கட்டுப்படாத ஒருவராக ஒரு கூட்டமாக இது இருக்கிறது, இது சரியா அப்படின்னு வெகுஜன மக்கள் மத்தியில் இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த கட்சிக்காரர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து தீபாவளிக்கு வந்து காரில் எல்லாரும் வெளியூருக்கு போகவே முடியாது, எங்களை பகைச்சிக்கிட்டீங்கன்னா அப்படின்னா, நாம் வந்து என்ன என்ன ஒரு கவர்மெண்ட்டில் இருக்கோம், இப்போ சட்டம் ஒழுங்கு யார் கையில் இருக்குது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுது இயற்கை தான். நம்ம இன்னொரு குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி விடுதலை சிறுத்தைகள் இருக்க எல்லாருமே தப்பு பண்ணல, அதையும் சொல்கிறோம். எல்லா கட்சியிலையும் பல பேர் தப்பு தப்பு பண்ணுவாங்க, சில பேர் நல்லவங்களா இருப்பாங்க, எல்லா கட்சியிலும் நல்லவர்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. ஆனால் திருமா அவர்களை அவர் வந்து இந்த விஷயத்தை சிம்பிளாக முடிச்சிருக்க வேண்டிய விஷயத்தை இப்போ இன்னைக்கு என்ன பேசுகிறோம், எடுத்த உடனே இன்னைக்கு வந்து பார் கவுன்சிலில் வந்து விசாரணை, கரெக்டுங்களா? புதுச்சேரி தமிழ்நாடு பார் கவுன்சிலில் விசாரணை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பேர் மேலேயும் வழக்கு போட்டிருக்காங்க. திருமா தரப்பில் கொடுக்கப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்து திட்டமிட்டு எங்கள் மேலே மோதினார். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு மோதின மாதிரி தெரியல, அவர் பாவம் அபிராணி மாதிரி வர்றாரு. அதுவும் இல்லாமல் திட்டமிட்டு மோதினா ஒருத்தர் வருவாரா? நீங்களே கொஞ்சம் யோசனை பண்ணி, திருமா அவர்கள் கூட எப்பயுமே ஆள் இருப்பாங்கன்னு தெரியும். ஒரே ஒரு ஒரே ஒரு ஆள் வந்து திருமாவை அட்டாக் பண்ணுவாரா? இது என்னன்னு நமக்கு ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் இதுக்கு அண்ணாமலை தான் காரணம்னு சொல்லி அண்ணாமலை வந்து நான் எத்தனையோ ரவுடியெல்லாம் டேக்கல் பண்ணியிருக்கேன், ஏன்ட்டெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு அது ஒரு அது அது ஒரு பெரிய வாத பொருளாய் சமூக ஊடகங்களில் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறது. அப்போ தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு ஒன்று புரியும். இப்போ திமுக அரசு வந்த உடனே இவர்களுடைய ஆட்டம் அதிகமாகிவிட்டது. நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க, நார்மலாக வந்து ஒடுக்கப்பட்டவர்கள் மேலே வரணுங்கிறத யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. எனக்கெல்லாம் ரொம்ப மிகப்பெரிய உடன்பாடு, உங்களுக்கு உடன்பாடு இருக்கும். ஆனால் தொடர்ந்து நீங்கள் வெகுஜன மக்கள்கிட்ட போய் கேசி பாருங்களேன், ஆமாங்க அவங்க எப்பயுமே பிரச்சனை பண்ணுவாங்க. இந்த எண்ணம் ஏங்க வருது? நல்லா யோசனை பாருங்க, இந்த எண்ணம் ஏன் வருது? நம்ம வேங்கை வயல் சம்பவத்தில் நம்ம எவ்வளோ குரல் கொடுக்குறோம். என்னங்க, ஒடுக்கப்பட்ட மக்களின் மீதே காவல்துறை வழக்கு தொடர்றதே நம்ம சொல்கிறோம். திருமா அவர்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக கொந்தளிச்சு போராட்டம் நடத்தி இருக்கணுமே, அப்போ நாங்கள் உங்கள் பின்னால் வந்திருப்போமே. அப்போ திருமா அவர்கள் எங்கே போனாரு? சும்மா ஒரு அறிக்கையோடு நிறுத்திட்டீங்க. பட்டியலின மக்களுக்கான கொடுமை நாள்தோறும் நடந்துட்டு இருக்குதுங்க. இதை கவனிக்கிறீங்களா நீங்கள்? இல்லையா? நமக்கு ஒன்றும் புரியலையே. திமுகவுடைய ஒட்டு ஒட்டு மாதிரி உட்காந்துட்டு இருக்கீங்க. நமக்கு ரொம்ப கோபம் வருது. எப்படி இருந்த திருமா ஏன் இன்னைக்கு இப்படி ஆனாரு? கேட்டால் வந்து நாலு சீட்டு அஞ்சுக்காக அஞ்சு சீட்டுக்காக திருமா அவர்கள் இல்லைங்கிறீங்க. நாங்களும் ஏற்றுக்கிறோம், திருமா அவர்கள் இல்லை தான், நாலஞ்சு சீட்டுக்கு நீங்கள் போக மாட்டீங்க, நாங்கள் நம்புகிறோம். ஆனால் நீங்கள் நடவடிக்கைலாம் அப்படி தெரியலையே. திமுகவை விமர்சித்தா உடனே உங்கள் கட்சிக்காரங்க வேகமாக முட்டு கொடுக்க வராங்க. கரூர் சம்பவத்துக்கு திமுக தாங்க பதில் சொல்லணும். உடனே உங்கள் கட்சியிலேருந்து ஒரு எம்எல்ஏ வந்து அது எப்படி விஜய் சொல்லலாம்னு அவர் முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. அவர் திமுகவோட உடன்பிறப்பாகவே ஆயிட்டாரு. மக்கள் இப்படி தான் பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த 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 ஒன்றும் இல்லை, இந்த ராஜீவ்காந்தி அவருங்க க காரில் இடித்த சம்பவம் நீங்களே பாருங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் ஒரு கருத்து கணிப்பு எடுங்க. நீங்களே மக்களை நீங்கள் சொல்லுங்கள், தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு கருத்து கணிப்பு எடுத்தால் யார் மேலே தப்பு? விசிகாவினர் ஒரு குண்டர்கள் போல நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் வெகுஜன மக்கள் நினைக்கிறாங்களா இல்லையா? உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா இன்னைக்கு வந்து திருமா அவர்கள் ஏற்கனவே விஜய் பற்றி அவர் பேசிய பேச்சு, விஜய் அவரை வந்து எப்படி பேசினார், விஜய் பற்றி இவர் என்ன பேசுறாரு? சினிமா நடிகர்லாம் வந்துட்டாங்க, இந்த நடிகர் பின்னால் போய் விஜயகாந்தை முதலமைச்சராக தான் நீங்க சொன்னீங்க. நீங்க நடிகர் முதலமைச்சராக போனீங்களா இல்லையா? அப்போ மக்கள் நல கூட்டணிக்கு போய் விஜயகாந்த் அவர் வந்து முதலமைச்சராக்குவீங்க. ஆனால் விஜய் வரக்கூடாதுங்கிறது எந்த வித லாஜிக்கான பேச்சு? அப்போ என்னன்னா உங்க அடிமடியில கை வைக்கிறார் விஜய். எல்லாத்தையும் தாண்டி நம்ம என்ன சொல்றோம்னா, இன்னைக்கு சீமான் அவர்கள் விஜய் அனில் குஞ்சின் விஜய் விமர்சனத்துக்கு காரணம்னா, அங்க போனவங்க என்னன்னா சீமான் பேசுவார்ல, கச்சத்தீவை நான் வந்தா மீட்க போறேன், கடல்ல வந்து நிறைய இப்போ போலீஸை போட்டு நம்ம மீனவர்களை காப்பாற்ற போறேன், இதெல்லாம் நடக்கிற காரியமா? கச்சத்தீவு எப்படி மீட்க முடியும்? கொடுத்த ஏங்க அகில இந்திய ரீதிய பிரச்சனைங்க, சென்ட்ரல் நேஷனல் பிரச்சனைங்க அது. அது எப்படிங்க மீட்க முடியும்? எப்படி ஒரு நாட்டை மீட்க முடியும்? நல்லா மோடியே நினைச்சாலும் மீட்கிறது கஷ்டம் சார். எப்படி ஒரு நாட்டை கொடுத்தது ஒப்பந்தம் முடிஞ்சது சார், எப்படி மீட்க முடியும்? இது கூட தெரியாம நான் கச்சத்தீவை மீட்கிறேன் கச்சத்தீவை மீட்கிறேன் அப்படின்ட்டு, சரி ஆட்சிக்கு வரக்கூடிய கட்சி சொன்னாலும் லாஜிக்கு. அப்போ ஆட்சிக்கு வரமாட்டேன்னு தெரிஞ்சு என்ன வேணா சொல்றாரு அவர், வேற என்ன இப்படி புரிஞ்சுக்கிறது? அப்போ வந்து சீமான் அவர்கள் விஜய் விமர்சித்து பார்த்து மக்கள் என்ன சொல்றாங்க, மைக்கை போட்டால் போதும் விஜய் விமர்சிக்கிறதே ஒரே வேலை, சீமான் அவர்கள் அம்பலப்பட்டு நிற்கிறார் அப்படின்னு நம்ம சொல்றோம். நிறைய மக்கள் அதை சொல்றாங்க. உங்க கமெண்ட்லேயே இதை சொல்லுங்க. ஏன் நம்ம இதை சொல்றோம்னா, இன்னைக்கு திருமா அவர்கள் தொடர்ந்து அந்த சர்ச்சை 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 தொடர்ந்து சர்ச்சை. இன்னும் குறிப்பாக சொன்னீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில வரக்கூடிய தேர்தலில் வட மாவட்டத்தில் திருமா அவர்களுக்கான அந்த ஹோல்டு விஜய் வந்ததுக்கு பிறகு பெரும்பாலான வாக்குகள் விஜய்க்கு போயிடுச்சு. அது திருமா அவர்களுக்கும் தெரியும், கட்சிக்காரர்களுக்கும் தெரியும். எப்படி சீமான் பதறாரோ அந்த மாதிரி பதட்டத்தின் வெளிப்பாடாக இன்னைக்கு சிறுத்தை விடுதலை சிறுத்தைகள் பேசுறாரு. இன்னொன்று லாஜிக்காக கேட்குறோம், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரர்கள் இதை ஒத்துக்குவாங்க, கொடிக்கம்பத்தை நட விட மாட்டுறாங்க. எவ்வளோ அடக்குமுறைகள் விடுதலை சிறுத்தைகளுக்கு, அதெல்லாம் தாங்கிட்டு எதுக்கு நீங்கள் அந்த கூட்டணியில் இருக்கீங்க? நம்ம ஒன்றும் புரியலையே. கேட்டால் பாசிசம் பாசிசம் நல்லா சொல்லுங்க. இங்கே இருக்கக்கூடிய ஸ்டாலினும் பிஜேபி ஒரு மறைமுக கூட்டணியில் இருப்பது அண்ணன் திருமாவளவர்களுக்கு தெரியாது? தெரியும். என்ன நிர்பந்தம் உங்களுக்கு? நீங்கள் தான் சொல்கிறீங்க எங்களுக்கு நாலு சீட்டு மூணு சீட்டு முக்கியம் இல்லை, தனியாக நில்லுங்க சார். இல்லை விஜயோட போங்க, விஜய் தான் கூட்டணியில் பங்குங்கிறாரு, ஆட்சியில் பங்குங்கிறாருல, உங்கள் லட்சியம் என்ன? ஆட்சியில் பங்கு. இப்போ என்ன சொல்கிறீங்க? ஐயோ ஆட்சியில் இப்பெல்லாம் பங்குனா ஒரு ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் ஆனோன்னா பங்கு கிடைக்கட்டும். என்ன பேச்சு இது? அப்போ ஒரு பட்டியலின இளைஞர் என்ன யோசிப்பார்? வேங்கை வயலுக்காக குரல் கொடுத்து இந்த ஆட்சியை எதிர்க்கக்கூடிய விஜய் பக்கம் போவாரா? இல்லை இல்லை வேங்கை வயலில் வந்து காவல்துறை மோசம், ஆனால் ஸ்டாலின் நல்லவர். என்ன லாஜிக் இது? நமக்கு ஒன்றுமே புரியலையே, என்ன உங்கள் லாஜிக்கு? அப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது திருமா அவருடைய வாக்கு வங்கி சரிந்து கொண்டிருக்கிறது. அந்த கோபத்தின் வெளிப்பாடாக அவர் வந்து விஜயை வந்து கார்னர் பண்றாரு. நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆரம்பத்திலிருந்து விஜய் அரெஸ்ட் பண்ணணும் சொன்னாரா இல்லையா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி நல்லா நல்லா இருக்கக்கூடாது, அதுதான் திருமாவுடைய நோக்கம். ஏன்னா விஜய் கட்சி நல்லா இருந்ததுன்னா மக்கள் ஆதரவு இருந்தால் திமுக தோத்துரும், கரெக்டுங்களா? அப்போ என்ன போகணும்? பிஜேபியோட போனால் நல்லது தானே, நாசமாக போனால் நல்லது தானே. ஐயோ பிஜேபியோட போயிடாதீங்க. என்ன நமக்கு ஒன்றும் லாஜிக்கே புரியலையே. அப்போ நீங்கள் மட்டும் திமுகவோட போவீங்க, அப்போ நீங்கள் மட்டும் முதல் தடவை எம்எல்ஏ ஆகும்போது பிஜேபி துணையோட காட்டு மன்னார் கோயிலில் எம்எல்ஏ ஆனீங்க, ஆனால் விஜய் மட்டும் யாரோடையும் போகக்கூடாது. என்ன லாஜிக் இதுன்னு புரியலையே. நீங்கள் மட்டும் எல்லாத்தோடையும் போவீங்க, விஜய் யாரோடையும் போகக்கூடாது. இது என்ன மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள்ல? ஒன்றும் இல்லை. இந்த இந்த வழக்கறிஞர் மேட்டரை மக்கள் எல்லாரும் வீடியோவில் பார்க்குறாங்க, ஓடி போய் அடி அடின்னு அடிக்கிறாங்க. அப்போ ஒரு கட்சி தலைவராக நீங்கள் அங்கே நின்றுட்டு இருக்கீங்க, அப்பா விடுப்பா முடிஞ்சு போச்சு. அவர் மேலேயே தப்பு இருந்தாலும் அந்த பெருந்தன்மையாக இருந்தால் மக்கள் என்னங்க சொல்லுவாங்க? எப்பா முறைச்சாரு அவங்க, ரைட் போப்பா, முடிஞ்சா கதை. ராகுல் காந்தி அவர்கள் வந்து உத்தரப்பிரதேசத்தில் பிரச்சாரத்துக்கு போகும்போது மேலே இருந்து எல்லாரும் பிஜேபி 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 வாங்குறீங்க, எல்லாத்துக்கும் மிக்க மிட்டாய் கொடுத்தாரா இல்லையா? பிரியங்கா காந்தி இதே மாதிரி பண்ணி மிட்டாய் கொடுத்தாங்களா இல்லையா? அதானங்க அரசியல் சார். எல்லாருமே ஓட்டு போடுறவங்க சார். நீங்கள் நீங்கள் வந்து உங்களுடைய எதிரியாக இருந்தாலும் அவங்கள புன்முகையோ புன் புன்முறுவலோடு தானங்க அணுகணும். அதை விட்டுட்டு அவனை போய் சத்தம் போட்டீங்கன்னா ஐயா ராமதாஸ் ஆகட்டும், ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, எவ்வளவோ தலைவர்கள் இருக்காங்க. இது யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு பிஹேவியரை பண்ணியிருக்காங்களா? நம்ம ஒரு திருமாவளவன் பண்ணது ரொம்ப ஆச்சரியமாகுது. ஏன் அப்படி இவர் பண்ணாரு? எல்லாரும் இப்போ வந்து அவரை கார்னர் பண்ண நினைக்கும் போது இவரே போய் வலையில விழுந்துட்டு என்ன எல்லாரும் கார்னர் பண்றாங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? தமிழக மக்கள் வந்து இன்னைக்கு பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். திமுகல இருந்து யாராவது ஒருத்தர் ஏதாவது எங்கள் கட்சியை பற்றி பேசுனீங்கன்னா நீங்கள் நடமாட முடியாதுன்னு சொல்கிறாங்களா? விஜய் கட்சியில் சொல்கிறாங்களா? எடப்பாடி கட்சியில் சொல்கிறாங்களா? ஐயா கட்சியில் சொல்கிறாங்களா? நீங்களே சொல்லுங்கள். நீ உங்கள் கட்சியில் இருக்க ஒருத்தர் வெளிப்படையாக பகிரங்கமாக மேடை போட்டு பேசுகிறாரு, எல்லா இதுதான் கா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மீடியாலையும் அவங்க அதை பற்றி பேசுகிறாங்க. பாலிமர் சேனல்லாம் பெரிய லெட்டர் போட்டாங்க, ஒருவரும் தீபாவளிக்கு ஊர் போய் சேர முடியாதுன்னா பார்க்கக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்க? யார்ப்பா நீ, நீ யார் எங்களை ஊர் போன சொல்லுவாங்களா? சார் எவ்வளோதான் சார் பொறுமையாக இருப்பாங்க? ஒரு எல்லாம் ஒரு எல்லை தானே சார். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகளுக்கே அந்த கோபம் ஆகுது. தேவையில்லாமல் சில பேர் பேச்சு கட்சியை இன்னும் உண்மையிலேயே இப்போ திமுக விடுதலை சிறுத்தைகள் பார்த்துட்டு இருக்கிறவங்களே சொல்கிறோம், இது சிம்பிளாக முடிக்க வேண்டிய பிரச்சனையை இவ்வளவு தூரம் பெரிதாக்கியது யார்? இது ஆர்எஸ்எஸ் சதிங்கிறாரு, பிஜேபி சதிங்கிறாரு, அண்ணாமலை சதிங்கிறாரு. இதில் அண்ணாமலை ஆர்எஸ்எஸ் எங்கெங்க வந்தது? நம்ம ஆர்எஸ்எஸ் மேலேயோ பிஜேபி மேலேயோ நற்சான்றிதழ் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு நல்ல கட்சி இல்லை, அதில் மாற்று கருத்தே இல்லை. அதை எதிர்க்கக்கூடிய நீங்கள் ஒரு சின்ன பிரச்சனையை ஆர்எஸ்எஸ் பிரச்சனை வரைக்கும் கொண்டு போய் உங்களுக்கு பாதுகாப்பு அதிகரிக்கணும், இதெல்லாம் இதெல்லாம் என்ன நம்ம புரிஞ்சுக்கிறதே தெரியல. இதில் அண்ணாமலை எங்கே வந்தார்?
அதாவது நான் ஒண்ணுமே புரியல. திமுக வந்து அதுக்கு பிரச்சனை போது இந்தி மேட்டர் எடுப்பாங்க, ஆளுநர் மேட்டர் எடுக்கிறாங்க மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த மேட்டர் எடுக்கிறீங்களே, வெகுஜன மக்கள் உங்களை பார்த்துட்டு இருக்காங்க. சரி, இத்தனை நாளைக்கு அப்புறம் தான் தமிழ்நாடு அரசு கேஸ் போடணுமா? தமிழ்நாடு காவல்துறை தான் விரைந்து போடக்கூடிய விஷயமாச்சே. யாராவது அவதூறு பரப்புனா அவதூறு இல்லை, திமுக எதிராக பேசினா உடனே கேஸ் போட்டு உள்ளே வைக்கிறீங்க. எவ்வளோ சம்பவங்கள் நடந்திருக்குது. இப்போ இவ்வளோ சம் இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் இன்னைக்கு தான் வேகமாக ரெண்டு பேர் மேலேயும் எஃப்ஐஆர். அப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவர் அப்படின்னா அவர்களுக்கும் இன்னொருவருக்கும் சண்டைனா நீங்கள் எஃப்ஐஆர் போட மாட்டீங்க. ஆனால் சட்டம் இந்த நாட்டில் அனைவருக்கும் சமம்னு சொல்லுவீங்க. எளிய மக்களுக்கும் அதிகாரத்தில் பங்குங்கிறத உங்களுடைய கொள்கைன்னு கேளுங்க. சமூக நீதி காட்சி காத்த அரசும்பிங்க, மனுநீதி சோழன் ஆட்சி நடக்குதும்பிங்க. இதெல்லாம் திராவிட மாடலா? அந்த அப்படிப்பட்ட திராவிட மாடல் எங்களுக்கு வேணான்னு தமிழக மக்கள் சொல்றாங்க. தமிழக மக்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சி போக வேண்டும் அப்படின்னு வெகுஜன மக்கள் நினைக்கிறாங்க. உங்க கமெண்ட்ல இதை சொல்லுங்க. தொடர்ந்து நிறைய அண்மை தகவல் தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.